Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai அரசு மருத்துவமனையில் வீல் சேர் வழங்கப்படவில்லை என எழுந்த புகாரில் 2 ஊழியர்கள் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களையும் கோவை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்பொழுது கோவை மருத்துவமனையில் வீல் சேர் இல்லைன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அது தொடர்பான முழு விவரங்கள், இது தொடர்பாக 2 பேர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருக்கின்றனர்.
வணக்கம் சங்கீதா. கோவை அரசு தலைமை மருத்துவமனையில் நோயாளி ஒருவர் சிகிச்சை பெற்று செல்லும் போது அவருக்கு உரிய வகையில் வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சர் போன்றவற்றை அளிக்கவில்லை. இதனால் உடன் வந்த மகன் ஒருவர் தனது தந்தையை தூக்க முடியாமல் இழுத்துச் சென்ற ஒரு அவல காட்சியை Tamil Janam தொலைக்காட்சியில் முதல் முதலாக ஒளிபரப்பினோம். இதனைத் தொடர்ந்து இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கோவை அரசு மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் இந்த வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சர் கொடுக்காத விவகாரம் தொடர்பாக இந்த மருத்துவமனையில் ஊழியர்கள் அனைவருமே கிறிஸ்டல் என்ற தனியார் நிறுவனம் மூலமாகவே பணியமர்த்தப்பட்டிருப்பதாகவும், அந்த கிறிஸ்டல் நிறுவனத்திடம் விசாரணை நிறுவன ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு இந்த வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சர் கொடுக்காத விவகாரத்தில் சூப்பர்வைசர்களாக இருக்கின்ற மணிவாசகம் மற்றும் எஸ்தர் ராணி ஆகிய 2 பேரை 5 நாட்களுக்கு பணியிடை நீக்கம் செய்திருப்பதாக தெரிவித்திருந்தார். தொடர்ந்து அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தாலும் நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருக்கவில்லை என்ற ஒரு தகவலையும் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து போதுமானதாக வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரக்சர் இருப்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் போதுமானதாக வீல் சேர் ஸ்ட்ரக்சர் இருப்பதாக தெரிவித்த முதல்வர் அவர்கள் தொடர்ந்து கூடுதலாக ஸ்ட்ரக்சர் வீல் சேருக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்திருக்கிறோம் என்ற ஒரு தகவலையும் முன்னுக்கு முரணாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இவ்வளவு பெரிய மருத்துவமனையில் வெளி நோயாளிகள் பிரிவில் 6 வீல் சேரும் 10 ஸ்ட்ரக்சர் மட்டுமே இருப்பதாகவும் அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்லும் இந்த மருத்துவமனையில் மிகவும் குறைவான சொற்ப எண்ணிக்கையிலான இந்த உபகரணங்கள் இருப்பது அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெரிய வந்திருக்கிறது. மேற்கொண்டு மருந்துகளும் போதுமானதாக இங்கே இருப்பில் இல்லை என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. அது தொடர்பாக கேட்டபோதும் உரிய முறையில் ஆதாரத்துடன் மருந்துகள் இல்லை என எனக்கு தெரிவித்தால் அது தொடர்பாக ஆதாரத்துடன் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற ஒரு பதிலையும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து இங்குள்ள ஊழியர்கள் டாக்ஸி, ஆட்டோ சர்வீஸ் போல ஸ்ட்ரெச்சரை தள்ளுவதற்கும் வீல் சேர் கொண்டு வருவதற்கும் 100 ரூபாய் 200 ரூபாய் என லஞ்சம் பெறுவது பரவலாக இங்கு வருகின்ற நோயாளிகளை மிகவும் சிரமத்திற்கு ஆளாக்குகிறது. இது தொடர்பான கேள்விக்கு இது கிறிஸ்டல் என்ற நிறுவனம் மூலமாகவே இந்த ஊழியர்களுடைய தேர்வு நடைபெறுகிறது, எனவே எங்களால் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆனால் உரிய ஆதாரத்துடன் தகவல் வந்தால் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற பதிலை கூறியிருக்கிறார். இந்த பதில் என்பது ஒரு அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற முதல்வர் இது தொடர்பாக உரிய முறையில் சீரிய முறையில் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இது தனியார் நிறுவனத்தின் மூலமாக ஊழியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பொத்தாம் பொதுவாக மலுப்பலான பதிலையே தெரிவித்தார் சங்கீதா.
தற்பொழுதைய கள நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.